திண்டிவனம் தமிழ்ச்சங்கம் சார்பில் விருது வழங்கல் கவியரங்கம் வாழ்த்தரங்கம் விழா திண்டிவனம் நெடுஞ்சாலையில் உள்ள ஸ்ரீ கணபதிமுருகன் திருமண மண்டபத்தில் கவியரங்கம், விருதரங்கம், வாழ்த்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் நீதிபதி சேது முருகபூபதி, புதுச்சேரி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் இரா மாசிலாமணி, நாக சக்திவேல், செயலாளர் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் திண்டிவனம், முனைவர் கோ இராமலிங்கம், துணைத்தலைவர் திண்டிவனம் தமிழ்ச்சங்கம், கோ ஜானகிராமன் எம்ஏபிஎட் பொருளாளர் திண்டிவனம் தமிழ்ச்சங்கம், டாக்டர் இராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது, ச கலையரசன் ரெட்டனை தலைமையாசிரியர் அரசு மேல்நிலைப் பள்ளி, வ உ சிதம்பரனார் விருது, மயிலாசலம் கதிர்வேலு வ உ சி அறக்கட்டளை, அன்னை தெரேசா விருது, ஜா மேரி வினோதி பெண்கள் விடுதி மேலாளர், பாரதி சுடர் விருது, கவிஞர் வ காமராசு மாவட்ட தலைவர் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் நலச்சங்கம், அறிஞர் அண்ணா விருது, பெ கணேசன் நிறுவனர் அண்ணா மன்றம், பெரியார் சுயமரியாதை சுடர் விருது, இர அன்பழகன் திண்டிவன மாவட்ட தலைவர் திராவிடர் கழகம், திருவள்ளுவர் விருது, தமிழொலி ஆ ஜிவேந்திரதாசன். நன்றியுரை பாண்டியன் இராமானுஜதாசன் துணைத்தலைவர் திண்டிவனம் தமிழ்ச்சங்கம் கலந்து விழாவை சிறப்பித்தனர்.